அடுத்து நசிகேதனுக்கு ஆன்மாவின் இயல்பை பற்றி யமதர்மன் இவ்வாறு உபதேசம் செய்கிறார். இந்த ஆன்மாவை கற்பித்தல், அறிவாற்றல், நிறைய கேட்டல் இவற்றின் மூலம் அடைய இயலாது. ஆன்மா யாரை தேர்ந்தெடுத்து கொள்ளுமோ அவர் மூலமே அதனை அடைய இயலும். அத்தகைய ஒருவருக்கே அது தன்னுடைய இயல்பை வெளிப்படுத்தும் என்று இந்த ஸ்லோகத்தில் யமதர்மன் நசிகேதனுக்கு கூறுகிறார். அதாவது வெறும் கற்பித்தல் மூலமாகவோ அறிவின் மூலமாகவோ நிறைய கேட்டலின் மூலமாகவோ இந்த ஆன்மாவை அறிந்து கொள்வது வீணான ஒன்று ஆகும் என்பது யமதர்மனின் கூற்றாகும். இந்த ஸ்லோகத்தின் இதே கருத்தை முண்டக உபனிஷதம் இவ்வாறு கூறுகிறது. முண்டக உபனிஷதத்தில் தன்னிடம் சீடனாக வந்து கேள்வி கேட்கும் சீடனுக்கு அங்கீரச முனிவர் ஆன்மாவின் இயல்பை இதே தொனியில் இவ்வாறே விளக்கம் தருகிறார். விளக்கம், அறிவாற்றல், கேட்டல் இவற்றின் மூலம் இந்த ஆன்மாவை அடைய முடியாது. ஆன்மாவை அடைய வேண்டும் என்ற ஏக்கம் யாரிடம் இருக்கிறதோ அவன் மட்டுமே அதனை அடைகிறான். அத்தகைய ஒருவனுக்கு தன்னுடைய இயல்பை ஆன்மா வெளிப்படுத்துகிறது என்று அங்கீரச முனிவர் தன் சீடனுக்கு உபதேசம் செய்கிறார். எல்லோராலும் இந்த ஆன்மாவை பற்றி அறிந்து கொள்ள முடிவதில்லை. அதை அடைய வேண்டும் என்ற ஏக்கம் உண்மையாகவே யாருக்கு இருக்கிறதோ, ஸ்ரத்தை இருக்கிறதோ அவர்களுக்கு மட்டுமே அந்த ஆன்மா தன்னுடைய இயல்பை வெளிப்படுத்துகிறது என்பது அங்கீரச முனிவரின் கூற்றும் ஆகும். இந்த ஸ்லோகத்தில் வெறும் கற்றலின் மூலமாக நாம் ஆன்மாவை அறிந்து கொள்ள முடியாது என்பது யமதர்மனின் முதல் வாக்கியமாகும்.
வெறும் படிப்பு மட்டுமே, கல்வி கற்பது மட்டுமே, புத்தகங்களை படிப்பது மட்டுமே ஆன்மாவை அறிந்து கொள்ள உதவுவது இல்லை. இதை ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு எளிய கதையின் மூலம் நமக்கு உணர்த்துகிறார். வெறும் மண்ணாசை பெண்ணாசை மட்டும் கொண்டுள்ள ஒருவன் எவ்வளவு படித்திருந்தாலும் பண்டிதனாக இருந்தாலும் அவனை வானத்தில் பறக்கும் ஒரு கழுகுக்கு ஒப்பிட்டு பரமஹம்சர் கூறுவார். அதாவது வானத்தில் மிக உயரத்தில் பறந்து கொண்டிருந்தாலும் கழுகுக்கு அதனுடைய பார்வை எங்கோ வெகு தூரத்தில் பூமியில் விழுந்து கிடக்கும் அழுகிய பிணங்களின் பிணங்களின் மீதே அதனுடைய பார்வை இருக்கும். அதுபோலதான் மித் மெத்த படித்த பண்டிதர்களின் எண்ணங்களும் கீழ்நிலையான எண்ணங்களுடன், அதாவது மண்ணாசை பெண்ணாசை கொண்டு இருக்கும் பண்டிதர்கள் எவ்வளவு கற்றிருந்தாலும் அதனால் எந்தவித பலனும் இல்லை என்பது ராமகிருஷ்ண பரமஹம்சரின் சொல். இவ்வாறு நிறைய கற்பித்தல் இருந்தாலும் அதன் மூலம் நாம் ஆன்மாவின் இயல்பை அறிந்து கொள்ள முடியாது என்பது நமக்கு தெளிவாகிறது. இதைத்தான் யமதர்மன் கூறுகிறார். அடுத்து யமதர்மர் சொல்லுவது அறிவாற்றல். வெறும் அறிவை கொண்டு நம்மால் ஆன்மாவை உணர்ந்து கொள்ள முடியாது. வெறும் அறிவு மட்டுமே அதற்கு துணை புரியாது என்பதும் யமதர்மனின் கூற்றாகும். இந்த அறிவு என்பதை பற்றி கூறும் பொழுது அங்கீரச முனிவர் தன்னிடம் வந்த இல்லறத்தில் சிறந்த சௌனகர் என்பவருக்கு முண்டக உபனிஷதத்தில் இவ்வாறு விளக்கம் கொடுக்கிறார். அங்கீரச முனிவரை அணுகிய சௌனகர் மிகச்சிறந்த இல்லறவாசி. அடுத்து வானப்பிரஸ்தம் என்ற நிலைக்கு உயர தன்னுடைய குருவான அங்கீரச முனிவரிடம் சென்று கேட்கிறார். எதை அறிந்தால் அனைத்தும் அறிந்ததாகும் என்பது அவருடைய கேள்வி. இதற்கு அங்கீரச முனிவர் பதிலளிக்கும் பொழுது இவ்வாறு கூறுகிறார். அதாவது அறிவு என்பது இரண்டு வகையாக உள்ளது. ஒன்று உயர்ந்தது, மற்றொன்று தாழ்ந்த அறிவு. உலகியல் பற்றிய அறிவு தாழ்ந்த அறிவாகவே கருதப்படுகிறது. ஆன்மா சார்ந்த அறிவே உயர்ந்த அறிவு என்று கூறுகிறார். மேலும் அழியக்கூடியவைகளை பற்றியது தாழ்ந்த அறிவு என்றும், ஞானத்தை தரும் உயர்ந்த அறிவு என்பது பரவித்தையை அறிந்து கொள்ளும் அறிவு என்பதையும் அங்கீரச முனிவர் சௌனகருக்கு உபதேசம் செய்கிறார். இவ்வாறு வெறும் அறிவினால் மட்டுமே நம்மால் ஆன்மாவை உணர்ந்து கொள்ள முடியாது என்பது அங்கீரச முனிவரின் கூற்றாகும்.
இதே அங்கிரச முனிவர் மற்றொரு ஸ்லோகத்தில் இவ்வாறு அறியாமையை பற்றி கூறுகிறார். அறியாமையின் நடுவே வாழ்ந்து கொண்டு தங்களை அறிவாளியாய் எண்ணிக்கொள்ளுகிறவர்கள் மூடர்கள். அவர்கள் மூப்பு, மரணம் போன்ற இடர்பாடுகளில் துன்புறுவார்கள். குருடனால் வழிகாட்டப்பெறும் குருடனின் நிலை இவர்களுடையது என்று அங்கீரச முனிவர் கூறுகிறார். தங்களை அறிவாளிகளாய் எண்ணிக்கொள்ளுகிறவர்கள் அறியாமையின் நடுவே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களின் அறிவால் எந்த உபயோகமும் அவர்களுக்கும் இல்லை, மற்றவர்களுக்கும் இல்லை என்பது அவருடைய கூற்றாகும். இதைத்தான் யமதர்மன் நசிகேதனுக்கு உணர்த்துகிறார். வெறும் அறிவாற்றலை கொண்டு நாம் ஆன்மாவை உணர்ந்து கொள்ள முடியாது என்பதற்கு மற்றொரு உபனிஷதத்தில் இவ்வாறு கூறப்படுகிறது. அதாவது சாந்தோக்கிய உபனிஷதம் என்கிற மிக அற்புதமான ஒரு உபனிஷதம். இதில் நாரத முனிவர் தனக்கு ஆத்ம ஞானம் பெற வேண்டி சனத்குமார ரிஷி என்பவரிடம் சென்று உபதேசம் செய்ய கேட்கிறார். அப்போது சனத்குமாரர் இவ்வாறு நாரதரிடம் கேட்கிறார், உமக்கு எம்ம என்ன தெரியுமோ அதை முதலில் கூறும், யாம் பிறகு உமக்கு உபதேசம் செய்வோம் என்று கூறுகிறார். அப்போது நாரத முனிவர் சொல்லுகிறார், வணங்கத்தக்கவரே, எனக்கு வேதங்கள், இதிகாசங்கள், புராணங்கள், வேதங்களின் வேதமாகிய இலக்கணம், எண்கணிதம், சகுனசாஸ்திரம், கால நிர்ணயம், தர்க்கம், நீதி சாஸ்திரம், பூத வித்தை, போர் முறை, வானவியல், சர்ப்ப வித்தை, அருங்கலைகள் இவற்றையெல்லாம் கற்றுள்ளேன். ஆனால் நாரதரே இப்படி கூறுகிறார் பிறகு, ஆனால் ஐயனே, நான் மந்திரங்களை மட்டும் அறிந்தவனே அன்றி ஆன்மாவை அறிந்தவன் அல்ல. ஆன்மாவை அறிந்தவன் ஒருவனே வருத்தத்தை கடக்க வல்லவன் என்று தங்களை போன்றவர்கள் சொல்ல கேட்டிருக்கிறேன். நான் வருத்தத்தில் ஆழ்ந்திருப்பவன். வணங்கத்தக்கவரே, வருத்தத்தின் மறுகரைக்கு செல்ல தாங்கள்தான் எனக்கு உதவ வேண்டும் என்று நாரதர் கேட்கிறார். அப்போது சனத்குமாரர் சொல்வது, நீர் கற்றவையெல்லாம் வெறும் பெயர்கள்தான் என்று கூறிவிடுகிறார். இப்படியாக வெறும் அறிவாற்றலை கொண்டு ஆன்மாவை உணர்ந்து கொள்ள முடியாது என்பதற்கு இந்த சாந்தோக்கிய உபனிஷதத்தில் உள்ள நாரதர் மற்றும் சனத்குமாரருக்கு இடையே நிகழும் இந்த நிகழ்வு ஒரு முக்கிய உதாரணமாகவும் நமக்கு தெரிகிறது. பிறகு நிறைய கேட்டல் என்பவற்றின் மூலமும் இந்த ஆன்மாவை உணர்ந்து கொள்ள முடியாது. நிறைய கேட்டல் என்பது மிகச்சிறந்த ஸ்ரத்தையுள்ள ஒரு சீடனால் மட்டுமே அதனை உணர்ந்து கொள்ளவோ அதனை மறுபடியும் சிந்திக்கவோ அதனை தியானம் செய்யவோ இயலும். சாதாரணமாக வெறும் கேட்டலின் மூலம் மட்டுமே அந்த ஆன்மாவை நம்மால் உணர்ந்து கொள்ளவோ இயல்பை புரிந்து கொள்ளவோ இயலாது. இதற்கு நம்முடைய இந்த கடோபனிஷதத்திலேயே முன்னமே நாம் கூறியவாறு இந்த ஆன்மாவின் உண்மைத்தன்மையை பற்றி யமதர்மன் கூறும் பொழுது இதற்கு முன்னமே ஒரு ஸ்லோகத்தில் நாம் சொல்லியிருக்கிறோம். இந்த ஆன்மாவை பற்றிய உண்மை புரிந்து கொள்வதற்கு மிகவும் கடினமானது. இடைவிடாமல் கேட்டாலும் பலரால் இதை புரிந்து கொள்ள முடிவதில்லை. இதை புரிந்து கொள்வதற்கு புரிந்து கொள்வதற்கு சொல்பவனும் சிறந்தவனாக இருக்க வேண்டும், சீடனும் தகுதி படைத்தவனாக இருக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். இதுபோல நிறைய கேட்டலின் மூலம் மட்டுமே நம்மால் இந்த ஆன்ம தத்துவத்தை உணர்ந்து கொள்ள முடியாது என்பது இதன் மூலம் நமக்கு புரிகிறது. ஆக ஆன்மா யாரை தேர்ந்து கொள்ளுமோ, எத்தனையோ பிறவிகளில் நாம் செய்த வினைகளின் பயன்கள் வலுப்பெற்று ஆன்மாவின் உணரும் தன்மையை நமக்கு கொடுக்கிறதோ, ஆன்மா தேர்ந்தெடுத்து கொள்ளுகிறதோ எந்த உடலை, அதற்கு மட்டுமே தன்னுடைய இயல்பை ஆன்மா வெளிப்படுத்தும் என்பது இந்த ஸ்லோகத்தின் பொருளாகும். சிவாய நம. ஓம்.